கல்வி பொதுத்தராதர உயர்தர islam பாடத்தை தோற்றும் மாணவர்களுக்கு பல்கலைக்கழக வாய்ப்பு இல்லையா? இசட் வெட்டுப்புள்ளி மற்றைய பாடங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் போது islam பாடத்துக்கு குறைவாக கிடைக்கிறதா? islam பாட ஆசிரியர்கள் உண்மையை மறைத்து கற்பித்தல் என்ற பெயரில் வியாபாரம் செய்கின்றார்களா? islam பாட ஆசிரியர்கள் ஒடிட்டில் இருந்து தப்புவதற்குத்தான் இலகு பாடம் இஸ்லாத்தை தெரிவு செய்து மாணவர்களுக்கு அநியாயம் செய்கின்றார்களா? islam கற்போருக்கு ஜொப் மார்க்கெட் இல்லையா? இஸ்லாத்தை கற்பதால் போதை பழக்கத்துக்கு ஆளாகின்றார்களா? சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் வீடியோ ஒன்றின் உண்மைத்தன்மையை அறிந்து கொள்ள வாருங்கள், வீடியோவுக்கு செல்லலாம். இந்த தலைப்பில் பேசுவதற்கு நான் தகுதியுள்ளவனா என்று நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு என்னை பற்றி மிக சுருக்கமான ஒரு அறிமுகத்தை வழங்குவது பொருத்தம் என்று கருதுகின்றேன். நான் Ash Sheikh M.S.Riyaz Mohamed, இஸ்லாமிய நாகரிக துறையில் முதுமானி MA பட்டத்தை நிறைவு செய்து தற்போது அரச பாடசாலை ஒன்றில் உயர்தர கலை வர்த்தக அந்த பிரிவுக்கு பொறுப்பாளராகவும் இஸ்லாமிய நாகரிக அந்த மாணவர்களுக்கு வழிகாட்டியாகவும் பொதுவாக பாடத்துறைகளை பாடங்களை தெரிவு செய்வதற்கு மாணவர்களுக்கு உளவளத்துறை ஆலோசகராகவும் பணியாற்றி கொண்டிருப்பதோடு இந்த நாட்டின் பல பாகங்களுக்கும் இஸ்லாமிய நாகரிக மாணவர்களுக்கு மட்டுமல்ல பாடத்தை மேற்கொள்ளும் ஆசிரியர்களுக்கும் வாண்மை விருத்திக்கான கருத்தரங்களை மேற்கொள்ளும் வளவலராக இருந்து கொண்டிருக்கின்றேன் என்ற தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். நான் இந்த தலைப்பில் பேசுவதற்கு பொருத்தமானவன் என்று நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக. குறிப்பாக சமூக வலைதளங்களில் வைரலாகி வரக்கூடிய மாணவர்களையும் அதிபர்களையும் கூட சிந்திக்க வைக்க இருக்கக்கூடிய குழப்பிருக்கக்கூடிய ஒரு வீடியோ வெளியாக இருக்கிறது. நாட்டின் நாலாபுறங்களில் இருந்தும் ஆசிரியர்களும் கல்வித்துறை சார்ந்த முக்கிய அதிகாரிகளும் கூட என்னோடு தொடர்பு கொண்டார்கள். எனவே இதற்கு ஒரு தெளிவை வழங்குமாறு பலராலும் என்னிடம் விடுக்கப்பட்ட அந்த வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வீடியோ வெளியிடப்படுகின்றது. இதனுடைய நோக்கம் மற்ற பாடங்களை மட்டம் தட்டுவோ, அண்டர் எஸ்டிமேட் என்று சொல்வார்கள், குறை காண்பதோ அல்லது அந்த பாடங்களுக்கு எதிராக பேசுவதோ அல்ல. மாறாக islam பாடத்துக்கும் அதனை கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் எதிராக கூறப்பட்ட போலி குற்றச்சாட்டுகளை ஆதாரபூர்வமாக மறுதளிப்பதே இந்த வீடியோவினுடைய நோக்கம் என்பதனை ஆரம்பமாக நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். அன்புக்குரியவர்களே, அண்மை நாட்களில் சமூக வலைதளங்களில் வைரலாகி வரக்கூடிய ஒருவர் மூலம் islam பாடத்தை க.பொ.த உயர்தரத்தில் கற்கவிருக்கும் மாணவர்களை விரக்தியடைய செய்யும் வகையில் போலியான எந்த வகையிலும் அறிவியல் சார்ந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளாத வதந்திகளை பரப்பி வந்திருக்கின்றார்.
இதனால் மாணவர்கள் சமூகம் மட்டுமல்ல, பல அதிபர்களும் கூட குழப்பங்களுக்கு உள்ளாக இருக்கிறதை கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இதற்கான ஆதாரபூர்வமான தெளிவான விளக்கங்களை வழங்குவதே இந்த வீடியோவின் நோக்கமாக இருக்கிறது. மட்டுமல்ல, எதிர்காலங்களில் islam பாடத்தை தெரிவு செய்ய நாடுவோருக்கு இது பயனுள்ளதாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வரலாற்றில் சிலர் தங்களை பிரபல்யப்படுத்திக் கொள்வதற்காக முழுமொத்த சமூகமும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய உண்மைகளுக்கும் சத்தியத்துக்கும் மாற்றமாக பேசுவது வழமை. இதனை அரபியில் சொல்வார்கள் ஹாலிஃப் துஅரஃப் என்று. மக்கள் எல்லோரும் உண்மை என்றும் சத்தியம் என்றும் மொத்தமாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த விடயங்களுக்கு மாற்றமாக பிரபல்யமடைவதற்காக பேசுவது. இதனைத்தான் இஸ்லாமிய அகீதாவுக்கு முரணாக தம்மை முஸ்லிம் என்று அறிமுகப்படுத்தி கொண்டு பேசியிருக்காவிட்டால் தஸ்லிமா நஸ்ரீன், அதே போன்று சல்மான் ருஷ்டி போன்ற அந்த மனிதர்களை எங்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இதுபோல்தான் அறிவுசார் முழு சமூகமும் ஏற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, ஆசிரிய பணியில் இருக்கக்கூடிய எவரும் மறுக்க முடியாத ஒன்றுதான் எமது முஸ்லிம் பாடசாலைகளில் islam பாடம் பல்கலைக்கழக நுழைவுக்கு அந்த அதிகரிப்புக்கு காரணமாக இருக்கிறது என்று முழுமொத்த சமூகமும் அறிவியல் சார் சமூகமும் ஏற்றுக்கொண்ட ஒரு உண்மைக்கு மாற்றமான ஒரு கருத்து பேசியிருப்பதுதான் இந்த வீடியோவை பேசுவதற்கு வெளியிடுவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. எனவே அறிவுசார் சமூகத்துக்கு மாற்றமான எந்த விதமான ஆதாரம் அறிவுபூர்வமாக இல்லாத முட்டாள்தனமான கருத்துக்களை முன்வைத்து சமூகத்தில் பிரபல்யமடைய தமது புவியியல் வியாபாரத்தை அதிகரிக்க ஒருவர் முயற்சித்திருக்கின்றார் என்பது அறிவியல் சார்ந்த சமூகத்தின் உறுதியான நம்பிக்கையாகும். எனவேதான் அவரது முட்டாள்தனமான இந்த கருத்துக்களுக்கு தெளிவை வழங்குமாறு முழு நாட்டிலுள்ள பல்வேறு தரப்பினராலும் எனக்கு விடுக்கப்பட்ட வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வீடியோ பதிவின் மூலமாக தெளிவு வழங்குவதற்கு நான் முயற்சிக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். அவர் தன்னுடைய அந்த வீடியோ பதிவில் குறிப்பிட்டிருப்பது, islam பாடத்தை கற்கக்கூடிய மாணவர்களுக்கு பல்கலைக்கழக நுழைவு வாய்ப்பு மொத்தமாகவே இல்லை, அதன் காரணமாகத்தான் பல்கலைக்கழகத்துக்கு மாணவர்கள் செல்கின்றார்கள் இல்லை என்ற ஒரு வாதத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார். நான் நினைக்கின்றேன், யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் மூலமாக வெளியிடப்படக்கூடிய அந்த புத்தகத்தில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவருடைய பார்வை பட்டது கிடையாது என்று நினைக்கின்றேன். மிக தெளிவாக அதிலே என்னென்ன பல்கலைக்கழகங்களுக்கு இந்த islam பாடத்தோடு சேர்த்து இந்த கலை பட்டத்தை பெறுகின்ற பாக்கியம் சந்தர்ப்பம் கிடைக்கிறது என்று மிக தெளிவாக அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கொழும்பு யூனிவர்சிட்டி, அதே போன்று Kelani, Sri Jayewardenepura, Ruhuna, Peradeniya, Jaffna, Eastern, South Eastern, Rajarata போன்ற பல பல்கலைக்கழகங்களில் இந்த islam பாடம் கற்கக்கூடிய மாணவர்களுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது என்று அந்த UGC மூலமாக வெளியிடப்பட்ட புத்தகம் சொல்கிறது. அதே போன்று குறிப்பாக islam பாடத்துக்கு என்னென்ன அந்த கற்பதற்கு வாய்ப்பு சந்தர்ப்பம் இருக்கிறது என்று பார்த்தால் ஒரு வாதம் சொல்கிறார். அதாவது கலைப்பிரிவில் செல்கின்ற மாணவர்களுக்கு அந்த சட்ட கல்லூரிக்கு செல்வதற்கான வாய்ப்பு இல்லை என்று. மிக தெளிவாக islam கற்கின்ற மாணவர்களுக்கு சட்டக்கல்வி கற்பதற்கு மிக தெளிவாக வாய்ப்பு இருக்கிறது என்று UGC புத்தகம் குறிப்பிடுகிறது. அதை அண்மை காலத்திலே அப்ளை பண்ணிய மாணவர்களுக்கு தெரிந்திருக்கும். அதாவது லோ ஃபேக்கல்டி பொறுத்தவரையில் கொழும்பு, பேராதனை, ஜஃப்னா போன்ற பல்கலைக்கழகங்களில் இந்த islam பாடத்துக்கு இருக்கிறது என்பதனை அவர் தெரிந்து கொள்ள வேண்டும், மாணவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இஸ்லாமிக் ஸ்டடீஸ் சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் இந்த islam பாடத்துக்கு இருக்கிறது. அதே போன்று செகண்ட் language இங்கிலீஷ் இது கலனி பல்கலைக்கழகம், ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்திலே islam பாடம் கற்கக்கூடிய மாணவர்களுக்கு அப்ளை பண்ண முடியும். அதே போன்று சோஷியல் ஒர்க் பேரதனி யூனிவர்சிட்டியில் இருக்கிறது, இதுக்கும் islam பாடம் கற்ற மாணவர்களுக்கு அப்ளை பண்ண முடியும். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி என்று சொல்லக்கூடிய அந்த பாடத்தினை ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் கேட்டிருக்கின்றார்கள், அதற்கும் islam பாடம் உள்ளவர்கள் அப்ளை பண்ண முடியும். மேனேஜ்மெண்ட் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி என்ற அந்த யூனிட்டில் சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் இருக்கிறது. இதற்கும் மாணவர்கள் islam பாடத்தை கற்ற மாணவர்கள், கடந்த வருடம் கூட என்னிடம் கற்ற ஒரு மாணவி அந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அந்த ஃபீல்டுக்கு இந்த islam பாடத்தை எடுத்த ஒரு மாணவி சென்றிருக்கின்றார். இண்டஸ்ட்ரியல் அண்ட் IT அந்த துறையிலே ஊவா வெல்லச பல்கலைக்கழகத்துக்கு இந்த வருஷம் கூட ஒரு மாணவி சென்றிருக்கின்றார், என்னுடைய மாணவி ஒன்று. டூரிசம் அண்ட் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த கோர்ஸ் இருக்கிறது, இதுவும் ஊவா வெல்லச யூனிவர்சிட்டியிலே இருக்கிறது. பிசிக்கல் education இதுவும் கூட சபரகம பல்கலைக்கழகத்திலே இருக்கிறது. islam பாடத்தை மேற்கொண்ட மாணவர்களுக்குரிய சந்தர்ப்பமாக இதுவும் இருக்கிறது. அதே போன்று ஸ்போர்ட்ஸ் science அண்ட் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு கோர்ஸ் இருக்கிறது சபரகமுவ, அதே போன்று ஸ்ரீ ஜயவர்தனபுர, கலனிய போன்ற பல்கலைக்கழகங்கள், இந்த மூன்று பல்கலைக்கழகங்களிலும் இந்த ஸ்போர்ட்ஸ் science அண்ட் மேனேஜ்மெண்ட் சொல்லக்கூடிய இந்த கோர்ஸ் இருக்கிறது. islam பாடத்தை மேற்கொண்ட மாணவர்களுக்கு இதனை அப்ளை பண்ண முடியும். அதே போன்று டிரான்ஸ்லேஷன் ஸ்டடீஸ் சொல்லக்கூடிய அந்த கோர்ஸ் இருக்கிறது கலனி, ஜஃப்னா, சபரகமுவ, அதே போன்று ஈஸ்டர்ன் பல்கலைக்கழகங்களில் இருக்கிறது. இதுவும் islam பாடத்தை மேற்கொண்டவர்களுக்கு. அதே போன்று ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் சொல்லக்கூடிய கோர்ஸ் இருக்கிறது ஜஃப்னா பல்கலைக்கழகத்திலே islam பாடத்தை மேற்கொண்ட மாணவர்களுக்குரிய கோர்ஸ். அதே போன்று ஜியோகிராபிக்கல் இன்ஃபர்மேஷன் science என்று சொல்லக்கூடிய ஒரு பாடம் இருக்கிறது, இதுவும் அப்ளை பண்ண முடியும் islam பாடத்தை மேற்கொண்டவர்களுக்கு, பேராதனை பல்கலைக்கழகத்தில் இருக்கிறது. ஊவா வெல்லச பல்கலைக்கழகத்திலே ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட் சொல்லக்கூடிய ஒரு பாடம் இருக்கிறது, இதுவும் islam பாடத்தை மேற்கொண்ட மாணவர்களுக்குரியது. அதே போன்று yoga and physical psychology, yoga and psychology என்று சொல்லக்கூடிய இந்த பாடத்தையும் islam பாடம் மேற்கொண்ட மாணவர்களுக்கு ஊவா வெல்லச பல்கலைக்கழகத்தில் இருக்கிறது, அப்ளை பண்ண முடியும். அதே போன்று சோசியல் ஸ்டடீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பாடம் இருக்கிறது, அந்த பாடத்துறையும் பேரதனை பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய அந்த பாடத்துறைக்கும் islam பாடத்தை மேற்கொண்டவர்களுக்கு அப்ளை பண்ண முடியும். அதே போன்று Social studies in indigenous knowledge என்று சொல்லக்கூடிய இந்த பாடத்துறையும் விக்ரமாராய்ச்சி யூனிவர்சிட்டி இந்த பல்கலைக்கழகத்திலே இந்த கோர்ஸும் இருக்கிறது. islam பாடத்தை மேற்கொண்ட மாணவர்களுக்கு இந்த அளவுக்கு பல்கலைக்கழக நுழைவு வாய்ப்பு இருக்கின்ற நேரம் பல்கலைக்கழகத்துக்கு அப்ளை பண்ணுவதற்கு எதுவுமே இல்லை என்று ஒரு விமர்சனத்தை எந்த அளவு மடத்தனமான ஒரு முட்டாள்தனமான கருத்தை முன்வைக்கிறார் என்பதனை இதை பார்க்கின்ற போது உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். இவை தவிர ஐசி பாடம் இஸ்லாமிய நாகரிகத்தை பொறுத்தவரையில் நான் இந்த சொன்ன அனைத்து கோர்சஸ்க்கும் அப்ளை பண்ண முடியும். அவற்றோடு மேலதிகமாக ஆர்கிடெக்சர், மொரட்டுவ யூனிவர்சிட்டி காணப்படக்கூடிய ஆர்கிடெக்சர், அதே போன்று மொரட்டுவ யூனிவர்சிட்டியில் காணப்படக்கூடிய லேண்ட்ஸ்கேப் ஆர்கிடெக்சர் என்று சொல்லக்கூடிய இந்த ரெண்டு மேலதிகமான கோர்சஸ் மட்டும் ஐசி பாடத்தை பொறுத்தவரையில் இருக்கிறது என்பதனை மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் முன்வைத்த இன்னொரு குற்றச்சாட்டாகத்தான் ஆச்சரியமாக கேட்கிறார். அதாவது கிராமப்புற பாடசாலைகளில் பரவாயில்லை, ஆனால் நகர்ப்புற பாடசாலைகளில் islam கற்பது அறிவு சார்ந்த சமூகம் உருவாவதற்கு பெரும் தடையாக இருப்பதாக அவர் கருதுகின்றார். உண்மையில் அவரது அந்த புவியியல் வியாபாரத்தை நகர்ப்புறங்களில் ஆரம்பித்திருக்கின்ற ஒரு நிலை இருப்பதாக நாங்கள் அடையாளம் காண்கின்றோம். வேறொன்றும் எங்களுக்கு குறிப்பிட முடியாது. உண்மையில் மிகவும் அறிவுபூர்வமான ஒரு கேள்வியாகத்தான் அது எங்களுக்கு படுகிறது. இதே போன்று இந்த அவருடைய வாதங்களை பாருங்கள். எந்த பாடத்தினால் பல்கலைக்கழக நுழைவு அதிகம் இடம்பெறுகிறது? islam பாடத்தில் பல்கலைக்கழக நுழைவு இல்லை என்றவர் சொல்லுகின்றார். உண்மையில் இந்த A/L அந்த பகுதியில் காணப்படக்கூடிய ஸ்ட்ரீம்ஸ் துறைகளை பொறுத்தவரையில் பயாலஜிக்கல் science ஆக இருக்கலாம், அல்லது ஃபிசிக்கல் science, அல்லது commerce, arts, engineering technology, bio technology, இப்படியான பாட ஸ்ட்ரீம் துறைகளை பொறுத்தவரையில் இந்த துறைகள் எல்லாவற்றிலும் அதிகமாக மாணவர்கள் பல்கலைக்கழகம் செல்லக்கூடிய துறை எது தெரியுமா? நிச்சயமாக சத்தியமாக அது ஆர்ட்ஸ், கலைப்பிரிவு தான். மற்ற துறைகளை பொறுத்தவரையில் நான் இங்கே உங்களுக்கு மிக தெளிவாக இந்த அட்டவணையில் காட்டியிருக்கிறேன். இது என்னுடைய கருத்து அல்ல, இது எக்ஸாமினேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக வெளியிடப்பட்ட அறிக்கை. 2023ஆம் ஆண்டுக்குரிய பல்கலைக்கழக நுழைவு சம்பந்தமாக வெளியிடப்பட்ட அறிக்கை. இதில் மிக தெளிவாக காட்டுகிறது, ஆர்ட்ஸ் அந்த கலைத்துறையில் கற்ற மாணவர்களுக்கு தான் சுமார் 65,000 பேர் இந்த பல்கலைக்கழகத்துக்கு நுழைந்திருக்கிறார்கள் என்பதை மிக தெளிவாக காட்டுகிறது. அவர் கற்பிக்கக்கூடியதாக அவருடைய பாடத்தில் அந்த ஜியோகிராஃபியில் எடுத்ததன் காரணமாகத்தான் மாணவர்கள் பல்கலைக்கழக நுழைவு செல்வதாக ஒரு வாதத்தை முன்வைத்திருக்கின்றார். islam பாடம் ஏ வந்தாலும் அவர்கள் போகவில்லையாம், அவருடைய ஜியோகிராஃபி பாடத்தினால் தான் மாணவர்கள் போகிறதாக ஒரு கருத்து சொல்கின்றார். மாணவர்களே, நான் இங்கு காட்டியிருக்கக்கூடிய இந்த தரவுகள் கூட இது அந்த எக்ஸாமினேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக பரீட்சை திணைக்களத்தின் மூலமாக 2023ஆம், 22ஆம், 23ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட அந்த ஆண்டு அறிக்கை, அதாவது சமரியிலே வெளியிடப்பட்ட சில விடயங்களைத்தான் இங்கே பதிவிட்டிருக்கிறேன். இந்த பதிவில் மிக தெளிவாக உங்களுக்கு அடையாளம் கண்டு கொள்ள முடியும்.
புவியியல் பாடத்தில் மாணவர்கள் தோற்றிய மாணவர்களுடைய எண்ணிக்கையை பாருங்கள். தோற்றிய மாணவர்கள் மொத்தமாக 48,919. அதில் ஏ சித்தி பெற்ற மாணவர்களை பொறுத்தவரையில் 5056. அதே நேரம் இது விகிதாசாரத்தை பொறுத்தவரையில் 10.34, 10.34 பேர் தான் புவியியல் பாடத்தில் அவர் குறிப்பிடக்கூடிய அவருடைய பாடத்துறையாக கருதப்படக்கூடிய பாடத்திலே அங்கே பெற்றிருக்கின்றார்கள் ஏ சித்தி 10.34 விகிதம். அதே நேரம் islam பாடத்தை பொறுத்தவரையில் அங்கு 7189 பேர் தோற்றி, 7189 பேர் தோற்றியிருக்க அதில் 1950 பேர், 1950, அதாவது 27.12 விகிதம், 27.12 விகிதம் அவர்களில் ஏ சித்தியை பெற்றிருக்கிறார்கள். அப்படியாக இருந்தால் அங்கு 10.34 ஏ சித்தி வந்திருக்க islam பாடத்தில் 27.12 ஏ சித்தி பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த பாடத்துறையை தெரிவு செய்ததன் மூலமாக மாணவர்கள் அதிகம் பல்கலைக்கழகம் சென்றிருக்கிறார்கள் என்பதனை நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை, நீங்களே தெரிந்து வைத்திருப்பீர்கள் என்பது மிக தெளிவான உண்மை. மாணவர்களே, நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த அட்டவணையில் இதுவும் அந்த பரீட்சை திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட அறிக்கை. இதிலே காணப்படக்கூடிய அவர் சொல்லக்கூடிய அவருடைய பாடத்துறையாக காணப்படக்கூடிய அந்த புவியியல் பாடத்திலும் அதே போன்று நான் இங்கு சொல்லக்கூடிய islam பாடத்திலும் மாணவர்கள் மொத்தமாக சித்தி எழுதிய பாஸ் பண்ணிய விகிதாசாரத்தை பாருங்கள். சுமார் 2022ஆம் ஆண்டை பொறுத்தவரையில் 48,723 பேர் தோற்றி 37,673 பேர் அதிலே சித்தி எழுதியிருக்கிறார்கள். சித்தி எழுதிய விகித பொறுத்தவரையிலே 72.32. அதே போன்று இந்த 2023ஆம் ஆண்டு, 2023ஆம் ஆண்டை பொறுத்தவரையில் 48,919 பேர் தோற்றி அதில் 37,209 பேர் சித்தி அடைந்திருக்கிறார்கள். மொத்தமாக சித்தி விகிதத்தை பார்க்கின்ற பொழுது 76.06. ஆனால் அதே நேரத்தில் islam பாடத்தை பொறுத்தவரையில் அவர்கள் தோற்றிய மாணவர்கள் 6,940 தான். ஆனால் அதிலே சித்தி எழுதிய மாணவர்கள் 6,405 பேர் அதில் சித்தி எழுதியிருக்கின்றார்கள், 92.29. அதே போன்று 2023ஆம் ஆண்டு 7,189 அதிகரித்திருக்கிறது. ஆனால் அதே நேரம் சித்தி எழுதிய மாணவர்கள் 6,629, 92.21 மாணவர்கள் சித்தி எழுதியிருக்கிறார்கள் என்பது மிக தெளிவாக இந்த ஆண்டறிக்கையிலே எங்களுக்கு தெளிவாக தெரியக்கூடிய ஒரு விடயம். எனவே உண்மையில் இவருடைய அந்த வாதம், islam பாடத்தில் மாணவர்கள் அதன் காரணமாக பல்கலைக்கழகம் செல்கிறார்கள் இல்லை என்பது எந்த வகையில் நியாயம் என்பதனை இந்த சார்ட்டை பார்க்கின்ற பொழுது மிக தெளிவாக புள்ளி விவரத்தை பார்க்கின்ற போது புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். வார்த்தைகளால் சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. அதே போன்று 3 எஸ்பாஸ்கள் உயர்தரத்திலே 3 எஸ்பாஸ்கள் இருந்தாலும் பல்கலைக்கழக வெளிவாரி கற்கைகள் ஏராளமாக இருக்கிறது. திறந்த பல்கலைக்கழகம் போன்ற பல நிறுவனங்களின் பல உயர்கல்வி கற்கைகள், பல்துறைசார் பட்டப்படிப்புகள் இருப்பதாகவும் அதற்கு உயர்தரத்தில் என்னென்ன பாடம் செய்தார்கள் என்பது அவசியமில்லை என்ற சாதாரண வழிகாட்டல்களை கூட ஏனோ இந்த ஊக்குவிப்பு பேச்சாளருக்கு இன்னும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்பது கவலை இருக்கிறது. தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு islam பாடத்தின் மூலமாக நுழையக்கூடிய எத்தனையோ மாணவர்கள் உங்களுடைய பிரதேசங்களுக்குள் இருக்கலாம். இவர்கள் islam பாடத்தை இந்த உயர்தரத்தில் கற்று அதன் காரணமாக எங்களுடைய ஏராளமான மாணவர்கள் மாணவிகள் islam பாடத்தில் ஏ சித்தியின் காரணமாக, மற்ற பாடங்களில் பியும் சியும் வருகிறது, ஆனால் islam பாடத்தில் பெற்ற அந்த ஏ புள்ளியின் காரணமாக பல்கலைக்கழகம் என இலகு பாடம், இலகு. எனவே கற்பதற்கு இலகு, மாணவர்கள் கிரகித்து விளங்குவதற்கு இலகு, எழுதுவதற்கு இலகு. எனவே மாணவர்கள் அதிகமாக islam பாடத்தில் ஏ சித்தியை பெற்று அதன் காரணமாக பல்கலைக்கழகம் நுழைகின்றார்கள். ஆனால் நுழைகின்ற அந்த மாணவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் islam பாட பட்டதாரியாக வெளியாகவில்லை. அதிகமான மாணவர்களை பொறுத்தவரையில் ஐடி துறையில், தொழில்நுட்ப துறையிலே அவர்கள் பட்டதாரிகளாகவும் ஆங்கில மொழி பட்டத்துடனும் அவர்கள் வெளியேறுகின்றார்கள் என்ற அந்த விடயத்தை மாணவர்களும் தெரிந்திருக்க வேண்டும். எனவே பல்கலைக்கழக நுழைவுக்கு இந்த இலகுவான மாணவர்கள் விளங்கக்கூடிய ஈரோகுக்கும் பயனளிக்கக்கூடிய islam பாடத்தை தெரிவு செய்வது பொருத்தமானதாகும் என்பதுதான் என்னுடைய வாதம். அதன் பின்னர் உங்களுக்கு வேண்டிய உயர்கல்விகளை வேண்டிய துறைகளில் கற்பதற்கு தாராளமாக இந்த நாட்டிலே வாய்ப்பு வசதிகள் இருக்கிறது என்பதனை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டினுள்ளே இருக்கக்கூடிய அநேகமான பல்கலைக்கழகங்களில் காணப்படக்கூடிய islam மற்றும் அரபுத்துறை விரிவுரையாளர்கள் உங்களுக்கு தெரியும். பேராதனை பல்கலைக்கழகமாக இருக்கலாம், கொழும்பு பல்கலைக்கழகமாக இருக்கலாம், அல்லது ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியாக இருக்கலாம், தௌஹீத் யூனிவர்சிட்டியாக இருக்கலாம். இந்த பல்கலைக்கழகங்களில் இருக்கக்கூடிய அரபுத்துறை, இஸ்லாமிய நாகரிகத்துறை, இஸ்லாமிய துறை விரிவுரையாளர்கள், கலாநிதிகள், பேராசிரியர்கள் இருக்கின்றார்கள் ஏராளமாக. இவர்கள் எல்லோரும் எந்த பாடத்தை தெரிவு செய்ததன் காரணமாக பல்கலைக்கழகம் நுழைந்தார்கள் என்ற அந்த விடயத்தை அந்த முன்வைத்த அந்த அறிவாளியிடம் அவர்கள் கேட்க விரும்புகிறார்கள். தனிப்பட்ட முறையிலே கூட என்னோடு பலர் கதைத்தார்கள் சம்பந்தமாக. இந்த நாட்டிலே காணப்படக்கூடிய உயர் பதவிகளில் இருக்கக்கூடிய, குறிப்பாக இந்த நாட்டிலே கல்வி நிர்வாக சேவை, அதே போன்று கல்வி நிர்வாக சேவை SLES, SLEAS, SLAS administration service, அதே போன்று SLOS Overseas service, இந்த பெரும் பெரும் அதாவது இந்த நாட்டிலே காணப்படக்கூடிய பெரும் பெரும் உயர் பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் நான் அறிந்த வகையில் இந்த கலைத்துறையில் படித்தவர்கள். எனக்கு அறிமுகமான பலரும் இந்த கலைத்துறையை படித்தவர்கள், அதே நேரம் அந்த கலைத்துறையில் islam பாடத்தை கற்றவர்கள் என்பதனை நான் இங்கு குறிப்பிட்டாக வேண்டும். குறிப்பாக சொல்வதாக இருந்தால் இந்த துறையில் அதிகமாக SLES, SLEAS, SLAS, SLOS அதிகமானவர்கள் இருக்கின்றார்கள். நளிமிக்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், அவர்கள் பெரும்பாலும் தெரிவு செய்யக்கூடிய ஒரு பாடம் islam அரபு. எனவே அவர்கள் உயர் பதவிகளுக்கு போவதற்கு ஒரு நாளும் இந்த islam பாடமோ அரபு பாடமோ இஸ்லாமிய நாகரிக பாடமோ தடையாக இருக்க மாட்டாது என்பதனை இந்த வளவாளர், அந்த அறிவாளி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நான் இங்கு நினைவுபடுத்துகின்றேன். இவர் சொல்லக்கூடிய இன்னொரு குற்றச்சாட்டு இருக்கிறது, islam பாடத்துக்கு ஜொப் மார்க்கெட் இல்லையாம். islam பாடத்தை கற்ற ஒருவர் தொழிலுக்கு செல்ல முடியாது, அவருக்கு ஜொப் மார்க்கெட் இல்லை என்று சொல்றார். தனியாக இந்த பாடத்தை நாங்கள் கற்றாலும் அதற்கு ஜொப் மார்க்கெட் இல்லை என்பதுதான் உண்மை. அது islam பாடம் மட்டுமல்ல, எந்த ஒரு பாடமாக இருந்தாலும் சரி, இஸ்லாத்தை கற்ற எவரும் மௌலவியாக தொழில் செய்வதில்லை, இந்த சமயத்தை கற்ற எவரும் பூசாரியாக தொழில் செய்வதும் இல்லை. அதே போன்று அவர் குறிப்பிடக்கூடிய அந்த புவியியல் ஜியோகிராபி பாடத்தை தனியாக கற்று எந்த ஒரு தொழிலுக்கும் செல்ல முடியாது என்பதனை அவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும், மாணவர்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். tamil பாடத்தை கற்ற ஒருவர் அந்த tamil பாடத்தை கற்ற tamil பாடத்தை உயர்தரத்தில் கற்ற பாடத்தை வைத்து ஒரு தொழில் செய்ய முடியாது என்பதனை மாணவர்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே பல பாடத்துறைகள் ஒன்றிணைவதன் மூலமாகத்தான் அது ஒரு ஸ்கில்லாக, ஒரு திறனாக மாறுகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பார்த்தால் இன்று எத்தனை என்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ், லாயர்ஸ், பல கிராஜுவேட்ஸ், பட்டதாரிகளும் இன்று தொழில் வாய்ப்பு இல்லாமல் இந்த நாட்டிலே இருக்கிறார்கள் என்பதனை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு ஸ்கில் இல்லை என்பதற்காக அல்ல, நாட்டிலே உள்ள ஒரு பிரச்சனை ஜொப் இல்லாத பிரச்சனையை தவிர இந்த குறிப்பிட்ட ஒரு பாடத்தின் மூலமாக ஜொப் மார்க்கெட் இல்லை என்பது மிக அப்பட்டமான பொய், அதே நேரம் வீண் விவாதம் என்பதனை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர் குறிப்பிடக்கூடிய முக்கியமான ஒரு விடயம்தான், islam பாடத்தை பொறுத்தவரையில் இசை வெட்டிப்புள்ளி மற்ற பாடங்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது islam பாடத்துக்கு குறைவு அல்லது இல்லை என்று சொல்லுகின்றார். உண்மையில் எந்த வகையில் இசட் புள்ளியை பற்றி இவர் அறிந்து வைத்திருக்கிறார் என்பது கேள்விக்குறி. மாணவர்கள், பாடசாலையில் கற்கக்கூடிய மாணவர்கள் அறிந்து வைத்திருக்கக்கூடிய அளவை கூட இவர் அறிந்து வைத்திருப்பது இல்லை என்பதுதான் எங்களுக்கு விளங்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. உண்மையில் முதலில் Z.score வெட்டுப்புள்ளி கணிக்கக்கூடிய முறை பற்றி நாங்கள் ஒவ்வொருவரும் தெரிந்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதனை விளங்கப்படுத்தக்கூடிய நேரமும் இதுவல்ல என்பதன் காரணமாக இந்த வீடியோவின் கீழே ஒரு லிங்கை போடுகின்றேன். தயவு செய்து இந்த அறிவாளி வளவாளரும் அதனை பார்த்துக்கொள்ளவும், ஏனைய மாணவர்களும் இசட் வெட்டுப்புள்ளி என்பது ஒரு பாடத்தை அது சமயப்பாடம் என்பதற்காக இசட் வெட்டுப்புள்ளி குறைவதில்லை என்பதனையும் இசட் வெட்டுப்புள்ளி எப்படி நோக்கப்படுகிறது என்பதனை மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அப்படியாக இருந்தால் இதன் பிறகு islam பாடத்துக்கு இது வெட்டுப்புள்ளி குறைவு என்ற அந்த வார்த்தைக்கு இடமில்லை என்பதனை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அன்புக்குரிய மாணவர்களே, இந்த வீடியோவின் கீழே போடப்படுகிற லிங்கை நீங்கள் பாருங்கள். நிச்சயமாக பாடத்தை மையமாக கொண்டு அது islam பாடம் என்பதற்காக இசட் வெட்டுப்புள்ளி குறைக்கப்படுவதில்லை என்பதனை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்வோம். ஒருவர் 2 ஏக்கள் ஒரு பி வந்திருக்கும், ஆனால் அந்த ஏ 2 அந்த பி 2 பார்க்கின்ற போது சில போது போர்டர் புள்ளிகளாக இருக்கலாம். 75 புள்ளிகளை பெற்று அவர் ஏ எடுத்திருக்கலாம், 65 புள்ளிகளை பெற்று பி எடுத்திருக்கலாம். ஆனால் அதே நேரம் இன்னொரு பிள்ளையை பொறுத்தவரையில் வேறு பாடங்களை தோற்றிய சில பிள்ளைகளாக இருக்கலாம். ஒரு ஏ 2 சி அல்லது 2 பிக்கள் வந்திருக்கலாம். ஒரு islam பாடத்தை தோற்றிய பிள்ளைக்கு 2 ஏ ஒரு பி வந்திருக்கும்.
அதே நேரம் ஒரு ஏ 2 பி வந்திருக்கும் வேறு islam பாடம் எடுக்காத பிள்ளைக்கு. இப்போ சாதாரணமாக 2 ஏக்கள் ஒரு பி எடுத்த islam பாடத்தை தோற்றிய பிள்ளைகளுடைய சராசரியாக அவருடைய அந்த புள்ளிகளை பார்க்கின்ற போது அவருடைய போர்டர் புள்ளிகளாக இருக்கலாம். 75 புள்ளிகளை கொண்ட ஏக்களாக இருக்கலாம். பி 65 புள்ளிகளை கொண்ட பி ஆக இருக்கலாம். அதே நேரம் மற்ற பாடங்களில் தோற்றிய சில பிள்ளைகளை பொறுத்தவரையில் ஒரு பாடத்திலே 90 புள்ளிகளை பெற்று ஏ எடுத்திருக்கலாம். பி வந்து 65 அல்ல 75 74ம் பி தான். எனவே மற்ற பாடங்கள் 74 புள்ளிகளை பெற்று பி எடுத்திருக்கலாம். எனவே Z.score கூடியிருக்கலாம். இது சாதாரண இந்த விடயத்தை கூட விளங்கிக் கொள்ளாமல் செய்த பாடம் islam என்பதன் காரணமாக அவருடைய Z.score குறைந்திருக்கிறது, வெட்டுப்புள்ளி குறைந்திருக்கிறது என்பது அவருடைய கற்பனை. islam பாடத்தினால் தான் வெட்டுப்புள்ளி குறைந்தது என்று கூறுவதற்கு பரீட்சை திணைக்களத்துக்குள் எப்போது அவர் புகுந்து அந்த மாணவர் பெற்ற பாடங்களின் புள்ளிகளை பார்வையிட்டார் என்பதுதான் எங்களுடைய சந்தேகம். சாதாரண இஸ்லாமிய அறிவு பின்னணி கூட அவரிடம் காணப்படுவதில்லை என்பது அவருடைய பேச்சுக்களிலிருந்து மிக தெளிவாக வருகிறது. அவர் சொல்லிய அந்த ஹதீஸை கூட சரியாக உச்சரிக்க முடியாத ஒரு நிலை அவரிடம் காணப்பட்டது. தடமாறியதை பார்க்கின்ற பொழுது அவருடைய அந்த இஸ்லாமிய பின்னணி பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நாட்டில் மிகச்சிறந்த மிக பிரபலமான இந்த நாட்டிலே காணப்படக்கூடிய அறிவாளிகள் வளவாளர்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ள பாடத்திட்டம் தான் islam. அதனை கற்றால் இஸ்லாத்தை பற்றி மிக பரந்த விரிந்த அறிவை மாணவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படியான ஒரு பாடத்திட்டம் மாணவர்களுக்கு சென்று சேர்ந்து விடக்கூடாது என்பதில் அவருடைய பேச்சின் மூலம் கவனமாக எடுத்துரைப்பது எங்கள் மீது, அவர் மீது எங்களுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. சில போது ஒரு ஏஜென்ட்டுக்கு கீழ் ஏதாவது வேலை செய்கின்றாரோ என்ற ஒரு பார்வையில் அவரை பார்க்க தூண்டுகிறது. பொதுவாக என்னுடைய அல்ல, இந்த அறிவுசார் சமூகத்தினுடைய ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது. இஸ்லாத்தை கற்பதனால் போதை பழக்கத்துக்கு ஆளாகுவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். islam ஒரு சமயம் சார்ந்தது என்பதனை அவர் அவருடைய வாயிலை குறிப்பிட்டிருக்கின்றார். சமயம் சார்ந்த பாடம் என்றால் அது விழுமிய கல்வி. எனவே அப்படி ஒரு விழுமிய கல்வியை கற்ற மாணவர் தான் இப்படி போதை பழக்கத்துக்கு ஆளாகிறார். அவர் சொல்லக்கூடிய ஜியோகிராஃபியோ அல்லது தமிழோ அல்லது ஏனைய பாடங்களை கற்று அவர் பழக்கத்துக்கு ஆளாகுவது இல்லை போல அவருடைய வார்த்தை குறிக்கிறது. சமயக்கல்வி என்பது விழுமிய கல்வி. எனவே இது இத்தகைய வியாபாரிகளினால் இல்லாமல் செல்வதன் காரணமாகத்தான் போதைப் பொருட்களுக்கும் ஏனைய குற்றச்செயல்களுக்கும் காரணம் என்பதனை நாம் அவருக்கு உணர்த்த விரும்புகின்றோம். islam பாட ஆசிரியர்கள் ஒடிட்டில் இருந்து தப்புவதற்கு இலகு பாடம் இஸ்லாத்தை தெரிவு செய்து மாணவர்களுக்கு அநியாயம் செய்கின்றார்களா? இது அவர்களுடைய அந்த இன்னொரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஒரு நாளாவது பாடசாலை கற்பித்திருந்தால் தானே இத்தகைய ஒடிட்டுக்கும் பாடங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா என்று அவருக்கு புரிந்திருக்கும். இது அவருடைய பாமரத்தனத்தை தான் காட்டுகிறதே தவிர அவருடைய அறிவுத்தனத்தை அல்ல. முதலில் பாடசாலை ஒன்றுக்கு விஜயம் செய்து ஒடிட்டுக்கும் இந்த பாடசாலை கற்பிக்கக்கூடிய பாடத்திட்டங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா என்று அவர் தேடி பார்ப்பது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். எனவே இப்படி அவர் கூறிய அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உண்மையில் ஆசிரியர் சமூகத்தை மிகவும் பாதிக்கக்கூடிய, குறிப்பாக islam பாட ஆசிரியர் மட்டுமல்ல, பொதுவாக கல்விசார் சமூகத்தை வெகுவாக பாதிக்கின்ற அமைப்பில் அவருடைய பேச்சுக்கள் அமைந்தது. குறிப்பாக islam பாடத்தை கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள், அதனை கற்கக்கூடிய மாணவர்கள் மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற, சமூகத்தை குழப்பத்தில் ஏற்படுத்துகின்ற ஒரு நிலையில்தான் இந்த பின்னணியில் தான் இந்த அவருடைய வீடியோ அமைப்பு காணப்பட்டிருக்கிறது. உண்மையில் islam பாடத்தை கற்கக்கூடிய மாணவர்களுடைய அருகி வருகின்ற நிலை இந்த சமூகத்துக்கு ஆரோக்கியமானதல்ல. இந்த islam பாடத்தை உயர்தரத்தில் கற்கக்கூடிய மாணவர்கள் அவர்கள் வாழ்க்கைக்கு தேவையான முழு வழிகாட்டலையும் அதிலே பெறுகின்றார்கள். இஸ்லாத்தை பாதி மிக அதிகமான விடயங்களை அவர்கள் கற்கின்றார்கள். எனவே துறைபோக கற்கக்கூடிய அந்த நிலையை முழுமையாக இல்லாமாக்கக்கூடிய ஒரு பணியை திட்டமிட்டு செய்ததாகத்தான் இதனை நாம் கருதுகின்றோம். எனவே தயவு செய்து இப்படியான நடவடிக்கைகளில் யாரும் ஈடுபட வேண்டாம் என்று நாங்கள் அறிவு சார்ந்த சமூகம் அவர்களை எச்சரிக்கின்றோம். எனவே தயவு செய்து இந்த வார்த்தைகளில் ஏதாவது யாருடையாவது மனது புண்படும் வகையில் பேசப்பட்டிருந்தால் மன்னித்துக் கொள்ளுமாறு கேட்டு, வேறு வழி ஒன்றுமில்லை, மாணவர்கள் அதிபர்கள் இந்த விடயத்திலே தெளிவு பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோவை பதிவிட்டிருக்கின்றோம் என்ற தகவலையும் கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்து கொள்கின்றோம். minnal TVக்காக Ash Sheikh M.S.Riyaz Mohamed. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.